வாடா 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 வாடா.
நாட்டு மன்னன்
ஏண்டா ஏண்டா என்னாச்சு?
ஏரி மண் எடுத்து அந்த கொட்டுற மாதிரி கொட்டுறேன்.
மாலைக்கு பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
டேய்
அங்க போட அந்த வார்த்தையில
ஊர் ஊரா மாரியாத்தா திருடுறா.
டேய்
ஏய்,
மாலை எங்கேயுமே கிடைக்கல.
அவளுக்கு வேற வேலையே கிடையாதா?
மாரியம்மன் திருவிழா.
பொணத்து மேல இருந்து ஒரு மாலை
ஆடங்க
டேய், காவுக்கு போட்ட மாலையா கல்யாணத்துக்கு?
எடுத்து மட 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 மடன்னு நிச்சயதார்த்தம் முடிங்க,
மணமேடைக்கும்
ஆ
இல்லைன்னா செத்து போனவன் வந்து வாங்கி போடுவான்.
ஏய் ஏய் யார வா வடங்க.
ஏறா ஏறா ஏறா.
செத்து போன எப்படி மாலை வந்து வாங்கி போவான்?
மணமேடைக்கும் மணமேடைக்கும் மாலை தான், பெணமேடைக்கும் மாலை தான்.
பொண்ணு பொண்ணை பாருங்க, பொண்ணை பாருங்க.
ஐயா, உங்களுடைய மகளின் புகைப்படத்தை பார்த்து
என்ன பார்த்தீங்க?
குழந்தை நேரா பார்க்கணுன்ற
இப்படி ஒரு பேரழகியை என் மகனுக்கு மனைவியாக திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று மனதில் மனக்கோட்டை கட்டிவிட்டு
சந்தேக பாருங்க, குழந்தை நேரா பார்க்கணும்.
ஆகையினால் நேரில் பார்க்க வேண்டும்.
இருந்தாலும் உங்களுடைய மகளை நேரில் பார்க்க வேண்டும். ஆமா ஐயா.
மகனே வா, ஓடி வாங்க, ஓடி வாங்க. உனக்கு திருமணம்
ஏண்டா ஏண்டா?
ஆ ஐயோ, இது லவடா பிகர்.
குழந்தை பார்த்து இவன் ஏய்
ஏய் ஏய்
ஏ நக்கலையா
குழந்தை பார்த்து இவன் மிராண்டா.
என்ன மேனாண்டா
மிரண்டாவில தான் மிரண்டு போய்க்கிறோம் நாம.
மாலா, இவர் யார் தெரியுமா? இவர் தான் இவருடைய வருங்கால மாமனார். அவன் இந்நாட்டு அந்நாட்டு காவலன்.
அப்படியாப்பா, அப்படியாக மாமா என்னை வாழ்த்துங்கள்
ஆமா,
அம்மா நல்லா இருமா, நல்லா இருமா, நல்லா இருமா.
மாமா.
என் மாமா வேசருணா.
ஐயா பேசுறதுக்கு நேரம் இல்ல.
நேரம் இல்ல.
உங்களுடைய மகள் என் மகனுக்கு பிடித்து விட்டது.
இவரு பையன் தாச வீட்டுல இருக்கிறான், குட்டிக்கிறான்லாம் சொல்ல.
ஆகையால்
பையன் எங்க தெரியுமா இருக்கிறான்?
என்ன பேசுற?
ஐயோ,
ஏதோ சொல்ல வரா.
அயல்நாட்டில் அயல்நாட்டில்.
இல்ல உன் பையன், அவன் பையன்
அப்படியா?
ஆயா
மாத்திரா பாடு மன மட்டும் மாத்திரா அப்போ மாத்திரா.
ஐயா, உங்களுடைய மகளை என் மகனுக்கு திருமணம் முடிக்க இதுவே நிச்சயம், இதுவே பரியும்.
எனக்கும் பரிபூர்ண சமம்
ஐயா ஓ, குத்துட்டு வராதடா, குத்துட்டு வராதடா, மேல மேல நான் எவ்வளோ நாள் சொல்றது.
நானா குடிக்கிறேன்? ஏய், நானா குடிக்கிறேன்?
பேகில் ஒரு புல்லு வாங்கி வச்சா ஒரு காட்சி முடிஞ்சல உள்ள போறான் லப்புக்குன்னு ஊத்துறான். ஒரு காட்சி முடிஞ்சல உள்ள போறான் லப்புக்குன்னு ஊத்துறான்.
ஏண்டா பாக்குறவங்க தப்பா நினைக்க போறாங்கடா.
எப்பா நாங்க ஒரு மென்டலா, நாங்க பொண்ணு தேடி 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 மென்டலா மாறிட்டோம்.
ஐயா ஆரம்பமே
ஐயா தவறாக நினைக்க வேண்டாம். ஏனென்றால் ஒரு பெரிய இடத்தில் சம்மதம் செய்கிறோமே என்று சற்று கை தடுமாற்றம்.
ஒரு தடுமாற்றம் தடுமாற்றம்.
தடுமாற்றம் அதானே
ஆமா ஐயா, உங்களுடைய மகளை என் மகனுக்கு திருமணம் முடிக்க இதுவே நிச்சயம்,
ஆமா.
எனக்கும் பரிபூர்ண சம்மதம்.
இதுவே. பாவி. ஏ ஏ தெரியாதான் கால் பட்டுச்சு, அதனால வாயிலோட வச்சுக்கிறது.
சூத்தில அடிச்சுப்பாங்க.
சரிங்க, கல்யாணத்துக்கு கூட ஏற்பாடு.
ஐயா நாளைக்கே திருமணம், என்னோட என் நாட்டுக்கு வந்து சேர்த்துருக்கிறேன்.
ஏய் இனிமே நம்ம ஒண்ணுக்கு ஒண்ணு வந்துடுறேன். என்ன பாரு,
எங்க
உள்ள வந்து பாத்தீங்கன்னா உள்ள தேடாத இலை போடுற இடத்துல இருப்பேன்.
எங்க அந்த துணுட்டு போடுறாங்களே ஏழை, அங்க ஏழை போற இடத்துல
ஏய் பந்தியில இலை போடுற இடம்
ஆ சரி, புறப்படுங்க புறப்படுங்க,
கல்யாண தலைமையில தான்.
உனக்கு நான் கொண்டாந்து மூஞ்சி வைக்கிறேன்டா.
போங்க போங்க போங்க.
அண்ணே, என் மகன் திருமணத்தில் நான் அவசரப்பட்டுட்டேன் என்று மன வருத்தமா இருக்குடா.
ஏண்டா டே
தாசி வீடே கதி என்று கிடக்கின்றான். அவனை எப்படியாடா திருமண கோலத்திற்கு கொண்டு வருவது? ஒன்றுமே புரியலடா.
பையனை கல்யாணமா பண்ண போற?
ஆமாண்டா.
மொழி வைக்கலான்னு பார்த்தா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பில்லு கேட்பாங்க. கவலைப்படாதீங்க, திருமணத்தை முடிக்கணும்.
எப்படியாக அவனை அழைத்து. ஆமாண்டா,
ரெண்டாவதும் அந்த தேவடியா வீட்டுக்கு தான் போகணும்.
போய்தாகணும்.
ஏ தேவடியா
பிரபு
ஆய் மனா. ஆஹா சபா.
காட்டில் ஆடு மாலை என்னை பெண்மை என்றது.
ஆ அப்படியா?
அவரா சேத்ரா குப்பம், சேத்ரா குப்பம் சேத்ரா குப்பம்,
நினைத்தா போதும்.
பச்சைக்குளம் பக்கத்துல, பச்சைக்குளம் பக்கத்துல சேத்ரா குப்பம்.
உன்னிடத்தில் என்னை கொடுத்து என் உள்ளமதை அள்ளி எடுத்து.
அவர் ஹீரோ குட்டி போடுறாரு, அவர் தான் வாத்தியார். ஆ
லா, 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 லா.
தாசி வீடே கதி என்று கிடக்கிறானடா. எந்த நேரமும் குடி போதிலே இருக்கிறானடா. பட்டுபாவி நான் எப்படி திருத்துவான்னு ஒண்ணுமே புரியலையே.
ஓர வாடா, ஓர வாடா, ஓர வாடா.
டேய் அண்ணா,
பையனை சாவாச்ச.
டேய் டேய் டேய், என்னதான் தவறு செய்தாலும் அவன் என் மகன்டா.
ஐயோ ஐயோ, உள்ள பட்ட பாடுறா தாலி அறுத்த
அவனை எப்படியெல்லாம் பெற்று எடுத்தேன் தெரியுமா?
ஆய் மனா வா.
புள்ளியே.
என்னடா செய்வது?
ஆய்
என் மட்டடியில கடந்து போட்டா
ஆய் மனா மனா.
எந்த நேரமும் போதிலே இருக்கிறான்டா படுபாவி.
பா.
ஆய்
அவங்க அம்மா ஞாபகம் எடுத்துக்கிச்சுரா அவனுக்கு. பாரு, அம்மா ஞாபகம் எடுத்து பால் பாலும் குடிக்கிறான் அவன்.
ஏய், எதுக்காக வந்தீங்க?
வாடியே எப்படியா முண்டை, என் பணத்தை வாங்கி கிரியாடியே.
ஏன் வந்தீங்க?
வெள்ளம் பொறி கிளம்புறேன் நானு.
பில்லாம் கிடையாது, பல வருஷம் ஆச்சு அதெல்லாம் போய்.
ஆய் மனா.
எப்படியா பையா
டேய் புள்ளி, டேய் புள்ளி, ஏண்டா
எடுத்துடா.
ஏண்டா நீ திருந்தவும் மாட்டியா?
ஆமா, மறுபடியும் எதுக்கு வந்தீங்க?
எந்த நேரமும் குடி போதிலே இருப்பது நியாயமாடா இது?
அப்பா ரெண்டாவது அப்பா கரண்ட்
மறுபடியும் மறுபடியும் எதுக்கு
டேய்
பில்லை கட்டலான்னு வந்துக்கிறாரு.
வந்தீங்க?
டேய் டேய், அடா பாவி, டேய், அந்த தாசி கொஞ்சம் கூட இல்லையாடா உன் மீது பாசம்?
வாசம்
அவள் போடுவதெல்லாம் பகல் வேஷம்.
வேஷம்
உன் கையில துட்டு வருகின்றா தாசி, இல்லை என்றால் நடு வீதியில அனாதையாக விட்டு செல்ல வேணாம்டா.
தா
இந்த சவகாசம் வேணும், வா போலாம்.
போது நிறுத்துங்களப்பா. அவளை தாசி என்று வேறு யாரோ சொல்லியிருந்தால் அவள் நாவை நான் துண்டித்திருப்பேன்.
என்ன பெண்ணுக்கு அவனு
தந்தை இருக்க வரை என்று நான் உங்களை சும்மா விடுகின்றேன். போது நிறுத்துங்கள், இந்த இடத்தை விட்டு போய்விடுங்கள். நான் இவளோடு தான் சந்தோஷமாக.
டேய் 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 டேய், ஐயோ ஐயோ என் தலையெழுத்தாடா இது, என்
அப்படி சொல்ல ராஜா.
தவிர உன் பையனை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடலாம்.
தலையெழுத்தாடா இது.
கம்முன்னா கடுப்பா நம்ம.
ஏய் முரளி, இப்போ நான் எதுக்கு வந்து தெரியுமா?
எதற்காக?
ஒரு சந்தோஷமான செய்தி.
சந்தோஷமான செய்தியா?
ஆமாண்டா, உனக்கு திருமணம்டா.
என்ன செய்தி அது? மனோ
வீடுக்கு விலகு வீடுக்கு கல்யாணம் அது சின்ன குடி கூட்டமெல்லாம் பால வீடுக்கு விலகு வீடுக்கு கல்யாணம் அது சின்ன குடி கூட்டமெல்லாம் நடுக்கடலை கிடைக்கல யாத்திரை வரும் காதல் மனைவியால்
கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா கல்யாணம்.
கல்யாணம்.
சரி.
மாமா ஐயோ ஐயோ,
ஐயோ அம்மா, கல்யாணமா கல்யாணம், இத காரி மூட்டை கல்யாணம்.
மனோ, ஐயோ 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 ஐயோ, என்ன அடக்கம், என்ன அடக்கம் பார்த்தீங்களா?
எனக்கு கல்யாணம் கல்யாணம் நல்ல செய்தி சொன்ன உடனே மாமா உனக்கு நான் எப்படி கைமாறு செய்வனே தெரியல
ஐயோ
பார்த்தாயா அடக்கத்தை பார்த்தீங்களா
மாமா.
ஐயோ, எப்படியா எனக்கு வெறி
அப்பா?
ஏய், இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
எடுத்துக்கிச்சுமா?
ஊர் உலகத்துல கூட இப்படி ஒரு அடக்கமான பொண்ணு என் மாமனார் கிடைப்பார்களா?
கிடைக்கவே
ஐயோ,
கிடைக்க மாட்டாங்க.
கிடைக்க தேடி கிடைத்தாலும் கிடைக்க மாட்டாங்க.
ஆமா மாமா, கல்யாணம் நல்ல செய்தி சொன்ன உனக்கு நான் எப்படி கைமாறு செய்வனோ தெரியல மாமா.
ஏமா எனக்கு ஐயோ ஐயோ ஐயோ.
ஆ, பார்த்தாயா அடக்கத்தை?
மாமா மாமா, நீங்க உள்ள வாங்க, உனக்கு நானு முட்டை வைக்கிறேன் மாமா.
ஏமா உள்ள வந்தா எனக்கு நீ
முட்டை வைக்கிறேன், முட்டை வைக்கிறேன், முட்டை வைக்கிறேன், முட்டை வைக்கிறேன், முட்டை வைக்கிறேன்.
ஏய்
எங்க
பார்த்தாயப்பா அடக்கத்தை?
ஏய் எனக்கா முட்டை வைக்க போற?
ஐயோ, எப்பா எப்பா, முட்டைய பாத்தியாடா, முட்டைய பாத்தியாடா? அந்த முட்டைக்கு தாண்டா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டேன் நான்.
இதுக்கெல்லாம் காரணம்
அப்பா, அடக்கம் என்றால் இதல்லவா அடக்கம்?
காரணமே நீதானடா.
இந்த அடக்கத்தை பார்த்துக்கலாம் அப்பா.
நான் ரொம்ப அடக்கண்டா.
இவளை திருமணம் செய்ய நான் கொடுத்து வைத்த பாக்கியாமா?
இப்படிப்பட்ட
எனக்கு மனோவுக்கு திருமணம் என்ற உறுப்பினர்கள் எந்த சத்திரத்தில், எந்த நாட்டில், எந்த கோவில்ல?
இப்படிப்பட்ட உத்து. இருடா இருடா ஏண்டா ஏ பையா,
கல்யாணமா பண்ண போறேன் உனக்கு.
ஆ
டேய்
சனி தேவடியா பக்கத்து மூஞ்ச பத்தியா இருக்க செத்துறா பாடி நீ இருக்க தோட்டம்.
அப்பா பாருப்பா, இன்னும் திட்டம் பாருப்பா அவன்.
ஐயோ, புள்ள பெத்து வச்சுக்கிறான் பாரு.
ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா
என் புள்ள செத்துருங்க நான் சத்தியமா.
ஏண்டா டேய் இரு இரு.
போன போனா கூட போயா போது
நம்ம ஒரு கணக்கு போட்டா அவன் ஒரு கணக்கு போடுறான்.
ரெண்டு நாள் கணக்கு நானே தெரியல. தனித்தனியா போய் புளியா மட்டாடியில போறதுங்க என்ன செய்தி ஆகுமோ நம்ம.
டேய் முரளி,
ஏ வேணையே நீ தாண்டா என் மவனு. அட கை வைக்க மாட்டேன் அதில் நான்.
டேய் திருமணம் சொன்னேனே, யாருக்கு திருமணம் தெரியுமா?
யாருக்கு?
உனக்கும் மரகத நாட்டு இளவரசி மாலாவுக்கு திருமணம்டா.
மரகத நாட்டு இளவரசி மாலாவிற்கும் எனக்கு திருமணமா?
ஆமாண்டா, உண்மைத்தான்.
என்ன வார்த்தை உரைத்து விட்டதப்பா? எனக்கும் வாழ்ந்தால் மனோவடி இல்லை என்றால் இந்த மண்ணோடு நான் இருந்து விடுவேன். அந்த மாலா கழுத்தில் ஒருபோதும் தாலி கட்ட மாட்டேன். நான் கேட்டுக்கொள்கிறேன்.
டேய் முரளி, மாலா கட்ட தாலி கட்ட மாட்டேன், நீ கட்ட மாட்டடா.
கட்டவே மாட்டேன்.
ஒரே மகன் ஒப்பற்ற மகன் என்று உன்னை சீர திருப்பட வளர்த்தேனே, அதற்கு நீ காட்டும் பரிவு இதுதானா?
செத்து போனான்.
நான் எதற்காக உயிரோடு வாழ வேண்டும்? நான் யாருக்காக உயிரோடு வாழ வேண்டும்?
செத்த பிறகு செத்த பிறகாவது கம்பெனி சீர் போட்டோமா?
வேணாண்டா வேணாண்டா, இப்போது என் உயிரோடு பார்க்க முடியாது. நான் இருந்து
ஐயோ அப்பா அப்பா வேண்டாம் அப்பா அப்பா அப்பா.
ஐயா ஐயா ஐயா, ஐயோ,
நான் ஏன்டா வாழணும்?
நீயாடா சாவ?
நான் ஏன்டா உயிரோடு வாழணும்?